ஜி நமஸ்தே.
வணக்கம்.
இப்போது சமீபத்தில் வந்து சென்னை கார்ப்பரேஷன், அதாவது சென்னை மாநகராட்சி வந்து இந்த துப்புரவு பணியாளர்களுடைய பணியை வந்து தனியாருக்கு ஒப்படைக்கிறதாக சொல்லியிருக்காங்க. அதனாலேயே துப்புரவு பணியாளர்கள் எல்லாருமே வந்து போராட்டத்தில் இறங்கியிருக்காங்க. இதை பற்றி உங்களோட கருத்து என்ன?
2014 அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி சுவிட்ச் பாரத்துங்கிற ஒரு திட்டத்தை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் துவக்கி வைத்தார்கள். தூய்மை இந்தியா அப்படிங்கிறது அவங்களே தெருவை சுத்தப்படுத்துறது ஒரு விழிப்புணர்வாக செஞ்சாங்க. அதே மாதிரி அமைச்சர்கள், அனைத்து பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களுடைய முதலமைச்சர்கள், பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்கள் எல்லாருமே இன்றைக்கு வரைக்கும் அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி வந்தால் 2014லேருந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரு விழிப்புணர்ச்சிக்காக இந்த தெருவை சுத்தப்படுத்துறது, ஆறு குளம் சுத்தப்படுத்துறது, அந்த மாதிரி வேலைகளில் ஈடுபட்டுட்டு இருக்காங்க. அதாவது தூய்மை பாரதம்ங்கிற திட்டம். கழிப்பிடம் வந்து திறந்த வெளியில் இருக்கக்கூடாது. மக்கள் வந்து திறந்த வெளியே கழிப்பிடமாக பயன்படுத்துவாங்க சாதாரணமாக. அப்படி பண்ணக்கூடாது. அதனால வீட்டுக்கு வீடு கழிப்பிடம், பொது கழிப்பிடம், இதெல்லாம் மத்திய அரசு நிதி கொடுக்குது. அதோட தெருவை சுத்தமாக வச்சுக்கிறதுக்காக, நகரத்தை சுத்தமாக வச்சுக்கணுங்கிறதுக்காக, வாழுமிடத்தை சுத்தமாக வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக மத்திய அரசு நிதி கொடுக்குது. மத்திய அரசு நிதி யாருக்கு கொடுக்குதுன்னா பஞ்சாயத்துக்கு கொடுக்குது, டவுன் பஞ்சாயத்துக்கு கொடுக்குது, நகராட்சிக்கு கொடுக்குது, மாநகராட்சிக்கு கொடுக்குது. சென்னை மாநகராட்சிக்கும் மத்திய அரசினுடைய நிதி வருது. மத்திய அரசினுடைய நிதியில தான் சென்னை மாநகராட்சி இந்த சுத்தப்படுத்துகிற வேலையை செய்கிறாங்க. அந்த கழிவுகளை, திடக்கழிவு, அப்படி காகித கழிவுகள், பிளாஸ்டிக் பேப்பரை தனியாக கொடுங்க, காய்கறிகளை தனியாக கொடுங்க அப்படின்ட்டு பிரித்து பிரித்து மக்கும் குப்பை மக்காத குப்பைன்னுட்டு வாங்குறாங்க இல்லையா?
மக்கும் குப்பை, மக்காத குப்பைன்னு. ஆமாம்
இதெல்லாம் வந்து மத்திய அரசினுடைய நிதியில் தான் நடக்குது. அந்த துப்புரவு பணியாளர்கள் கூட மத்திய அரசு ஒரு சம்பளம் நிர்ணயம் பண்ணியிருக்காங்க, இவ்வளோ சம்பளத்தில் இவ்வளோ ஆள் வைங்க அப்படின்ட்டு. ஆனால் இவங்க வந்து அதில் சம்பளத்தை குறைச்சி கொடுப்பாங்க, அதில் வந்து சுரண்டுவாங்க, அதில் வந்து பணம் சம்பாதிக்கிறதுக்கு தானே திமுககாரங்க இருக்காங்க.
ஆமாம்.
அது இன்னும் சௌரியமாக இருக்கட்டுங்கிறதுக்காக இவங்க என்ன பண்ணுறாங்க, அங்கங்கே ஒவ்வொரு பகுதியை தனியார்கிட்ட கொடுத்துட்றாங்க. தனியார்கிட்ட நீங்களே துப்புரவு பணியாளர்களை வச்சுக்கிடுங்க, எங்களுக்கு இவ்வளோ துட்டு கொடுங்க அப்படின்னு கேட்டு வாங்கிக்கிறாங்க. அப்படி அங்கங்கே சென்னை மாநகராட்சியில் தனியார் நிறுவனத்துக்கிட்ட இப்போ ஆவடி பகுதியை ஒப்படைச்சாச்சு, திருவல்லிக்கேணி பகுதியை ஒப்படைச்சாச்சு, திருவொற்றியூர் பகுதியை ஒப்படைச்சாச்சு. இந்த மாதிரி ஒவ்வொரு பகுதியாக ஒப்படைச்சிட்டு இருக்காங்க தனியார்கிட்ட. அப்போது தனியார்கிட்ட ஏன் ஒப்படைக்கிறாங்கன்னா அந்த ஒரு தொகையை வாங்குறதுக்காக. முதல்ல ஒரு தொகையை வாங்கிட்டு தான் கொடுப்பான். அப்படி ஆக திமுகன்னதே பணம் சம்பாதிக்கிறதுக்காக தான். இப்படி தொகையை வாங்கிக்கிட்டு தனியார்கிட்ட கொடுத்துட்றாங்களே, எங்கள் வேலை என்னாகும், எங்கள் ஜீவாதாரம் என்னாச்சு, எங்கள் நாங்கள் வாழ முடியாமல் ஆகிடுமே, எங்களுக்கு நாங்கள் பட்டினி கிடக்கணுமா? நாங்கள் சாகணுமா? ஏதோ ஒரு வேலை கிடைக்குது, ஒரு சம்பளம் கிடைக்குதுன்னுட்டு வந்தோம். ஆனால் இந்த துப்புரவு பணியிலிருந்து எங்களை துரத்தி அடிக்கிற மாதிரி, எங்கள் வயிற்றுல அடிக்கிற மாதிரி பண்ணுறீங்களே, தனியார்கிட்ட கொடுக்குறீங்களே, இதை தவிர்த்துடுங்க, இதை விட்டுருங்க, தனியார்கிட்ட கொடுக்காதுங்க, எங்களுக்கே வேலையை கொடுங்க, நாங்கள் செய்கிறோம் அப்படின்னு துப்புரவு பணியாளர்கள் கெஞ்சுறாங்க, கூத்தாடுறாங்க, கேட்குறாங்க. ஆனால் திமுக காரனுக்கு இதுவா? அவனுக்கு துட்டு. திமுக காரன் எப்போவுமே பணம் சம்பாதிக்கிறதுக்கு தான் அரசியல் பண்ணுறாங்க. அவங்க பணம் எங்கே வரும் அதை தான் அவங்க கேட்குறாங்க, அதை தான் அவங்க தேடுறாங்க. அது துப்புரவு பணியாளராக இருந்தால் என்ன, மருத்துவ பணியாளராக இருந்தால் என்ன, டாக்டராக இருந்தால் என்ன, ஆசிரியர்களாக இருந்தால் என்ன, எல்லாரும் தெருவில் கிடந்து அழுறாங்க.
ஆசிரியர்களாக இருந்தா என்ன?
ஆனால் திமுக காரன் நிறைய சம்பாதிச்சு அவன் வெளிநாட்டில் கொண்டு பதுக்கிறான். இதுதான் திமுக ஆட்சியினுடைய விளைவு. இப்படி தான் இருக்கும்.
இப்போ வந்து துப்புரவு பணியாளர்கள் வந்து 3 நாள் வந்து போராட்டம் பண்ணாங்க. 3 நாள் 4 நாள் போராட்டம் பண்ணாங்க. ஊரே நாறி போயிடுச்சு அப்படின்றாங்க.
வேற என்ன, அவன் ஊரு நாரி போச்சு சரி, அது திமுக காரன் வந்து க்ளீன் பண்ணட்டும். எதுக்கு போராட்டம் பண்ணுறான்னா இவனுடைய பணத்தாசை காரணமாக தான் அந்த போராட்டம்.
அதுதான்
அவங்க வாழ வழி இல்லை, நாளைக்கு வேலையை விட்டு தூக்கிடுவேன் அப்படிங்கிறதுக்கு எச்சரிக்கையாக அவங்க அதை செய்கிறாங்க. அவங்கள குத்தம் சொல்ல முடியாது.
போராட்டம் பண்ணாங்க.
நீங்கள் ஊரை நார்னா திமுக கூப்பிடுங்க க்ளீன் பண்ணுறதுக்கு, கவுன்சிலரை கூப்பிடுங்க க்ளீன் பண்ணுறதுக்கு, கவுன்சிலர் குடும்பத்தோடு வந்து க்ளீன் பண்ணட்டும். கவுன்சிலர் குடும்பத்தை நீ சம்பாதிக்க பார்க்குறல்ல, சம்பாதிக்கிறதுக்கு தானே நீ ப்ரைவேட்டில் கொடுக்குற.
கமிஷன் அடிக்கிறீங்களா?
ஆமாம், கமிஷனுக்காக தான், சம்பாதிக்கிறதுக்காக தான் ப்ரைவேட்டு கொடுக்குறாங்க, வேறு எதுக்குமே கிடையாது.
அதுதான்
அப்படின்னா நம்ம கவுன்சிலர் குடும்பத்தோடு வந்து சுத்தப்படுத்தணுங்கிறது தான் மக்களுடைய கருத்து.
கருத்து. நன்றி.
வணக்கம்.